Welcome மக்களே. நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் வடை இல்லாமல் கண்டிப்பாக எடுக்கவே எடுக்காதுங்க. அந்த வடை பர்ஃபெக்டாக எப்படி பண்ணணுன்னு நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கு வெள்ளை உளுத்தம்பருப்பு இருக்குல்ல, அது வந்து நான் ஒரே ஒரு கப்பு எடுத்திருக்காங்க. இதை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அரிசி அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பருப்பு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஒன்லி உளுத்தம்பருப்பு மட்டுமே வச்சு நம்ம ஒரு சூப்பராக பண்ண போகிறோம். பொதுவாகவே உளுத்தம்பருப்பு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதுங்க. Half an hour to one hour ஊறினாலே போதும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் அந்த உளுத்தம்பருப்பை. ஏன்னா நம்ம உளுந்தில் வந்து ரொம்ப நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குங்க, ப்ரோட்டீன்லாம் நிறைய இருக்குது. அதனால் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நம்ம அந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், அது ஃபுல்லாகிற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க. நான் வந்து எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா அந்த உளுந்து, இந்த மாதிரி இருக்குங்க. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணி இருக்குல்ல, அதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்கன்னா வடை வந்து உங்களுக்கு ஒழுங்காக வடாது. பாருங்கள், நம்ம ஃபில்டர் பண்ணியாச்சு, தண்ணி இல்லை. இப்போ வந்து நம்ம ஜாரில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட போகிறேன். ஒரு கப்புக்கு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி. தண்ணி வந்து நீங்கள் ரொம்ப ஊற்றிடாதீங்க, இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றுங்க. ஊற்றி இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. கல் உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, நம்ம வடை மாவு தயாராகிடுச்சு. இதில் வந்து நான் இன்றைக்கி ஆனியன் சேர்க்கல. ஆனால் நீங்கள் ஆனியன் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. நம்ம வந்து வடை மாவு அரைக்கிறது பெருசு கிடையாது. அரைச்சதுக்கப்புறம் நம்ம அதை கலப்போம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மிளகு வந்து நீங்கள் தூளாக போடாமல் இந்த மாதிரி உடச்சி போடுங்க, ஒன்று ரெண்டாக. அதுக்கப்புறம் கருவேப்பிலையை முழுசாக போடாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா கருவேப்பிலையை வந்து அவங்க ஃபுல்லாகவே சாப்பிட்ருவாங்க. அதுவும் இந்த கருவேப்பிலை எண்ணெயில் பொரியும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வடை பண்ணிடலாமா? நல்லா அடித்து பிசையணும். உங்களுக்கு என் மேலே கோவமாக இருந்துச்சுன்னா அந்த கோவத்தை நீங்கள் இது மேலே காமிங்க. பாருங்கள், நம்ம கையிலே தட்டி போட்டுடலாம். ஆனால் வந்து பால் கவர் இருக்குல்ல, பால் கவர், ஆயில் கவர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா வழுக்கிட்டு வந்துடும் வடை. பாருங்கள், இந்த மாதிரி தட்டியாச்சு. ஓட்டை ரொம்ப முக்கியம் வடைக்கு. நம்ம தண்ணியில் கையை டிப் பண்ணிவிட்டு ஓட்டை போட்டால் நல்லா சூப்பராக வரும். எண்ணெயை வந்து நீங்கள் நல்லா காய வச்சுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாங்க. அந்த சவுண்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். வடை போய் எண்ணெயில் குதிக்கும்போது அந்த சவுண்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வடை வந்து நிறைய போடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் உடனே இந்த மாதிரி திருப்பக்கூடாது. ஒரு three to five second gap விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வடை வந்து உங்களுக்கு நல்ல ரோஸ்ட்டாக இருக்கணுங்க. கலர் வந்து நல்ல ப்ரௌன், திக் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் இருக்குல்ல, டார்க்கான கலரில் வந்து வந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, எல்லாமே நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஆனியன் போடல. ஆனால் நீங்கள் ஆனியன் போட்டு செய்யுங்க, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். சைட் டிஷ்ஷாக வந்து சட்னி, சாம்பார் அந்த மாதிரி நல்லா காரமாக வச்சு சாப்பிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.